சங்கிலியன் மன்னனின் மந்திரி மனையானது தமிழர் தாயகத்தின் ஒரு அடையாளம், வரலாற்று சின்னம். அதை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு தமிழ் மக்களாகிய அனைவருக்கும் உரியது. அந்த வகையிலே கடந்த காலத்தில் 2022ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை நாங்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை பிரதேச சபை ரீதியாகவும் சரி, ஏனைய திணைக்களம் ரீதியாகவும் சரி மேற்கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த மந்திரிமனையை பேணி பாதுகாப்பதற்கு குறிப்பிட்ட தொல்லியல் திணைக்களம் உட்பட மாநகர சபை, பல்வேறுபட்ட திணைக்களங்கள் அதனை ஒரு அசமந்த போக்காக கையாளுவது உண்மையிலே மிகவும் மனவேதனைக்குரியது. உதாரணமாக தென்கிழக்கிலே பார்க்க போவோம் என்றால் அனுராதபுரமாக இருக்கலாம், வேறு பகுதிகளாக இருக்கலாம். சிங்கள பிரதேசத்தில் இருக்கின்ற வரலாற்று சான்றுகள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகின்றது என்பது சகலரும் அறிந்த விடயம். அதே போலத்தான் எங்களுடைய தமிழர் பாரம்பரியத்திலே இருக்கின்ற இந்த மந்திரிமனையானது நாளாந்தம் சிதைவடைந்து கொண்டு செல்கின்றது. பல புலம்பெயர் தேசத்து உறவுகள் அதை பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். குறிப்பிட்ட இடத்துக்கு உரிமையான சொந்தக்காரர்கள் இந்த இடத்தை அழித்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே தான் சென்று கொண்டிருக்கிறார். இது வந்து எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய மரபுரிமை. இந்த விடயத்தை நாங்கள் ஊடுகடத்த, எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாங்கள் ஊடுகடத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே நாங்கள் நல்லூர் பிரதேச சபையாக இருந்தாலும் சரி, மாநகர சபையாக இருந்தாலும் சரி, ஏனைய தொல்லிய திணைக்களம் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் தங்களுடைய பொறுப்புகளை, தார்மீக பொறுப்புகளை உணர்ந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எங்களுடைய பாரம்பரிய மர உரிமைகளை எமது எதிர்கால சந்ததிக்கு ஊடுகடத்த வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. எனவே இதுக்கான போராட்டங்கள் உட்பட பல வகையான வகையிலே எங்களுடைய போராட்டங்கள் நிச்சயமாக தொடரும். இது மந்திரிமனை ஒரு ஆக்கபூர்வமான ஒரு வடிவமாக நாங்கள் முற்றுப்பெறச் செய்வோம் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.